வடிவத்திலே இந்த யுத்தம் ஆரம்பிப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் கூட இருக்கிறது அல்லவா? ஏனென்றால் நீங்கள் பார்த்தீங்களா என்றால் இன்று ஹமாஸ் எடுத்துக்கொண்டால் இஸ்ரேலிலே கிட்டத்தட்ட 30-32 வருடங்களுக்கு பின் மீண்டும் அவர்கள் ஒரு எழுச்சி பெற்று ஒரு அதாவது எறும்பு கூட போக முடியாத
நான் எந்த ஒரு புலம்பெயர் அமைப்பிலும் இருந்து யாரிடமும் நான் பணம் பெற்று செய்ததில்லை. எனது ஒரு சில நண்பர்கள் எனக்கு பங்களிப்பு செய்திருக்கின்றார்கள். எனது சொந்த பணத்திலிருந்து நான் நிறைவே செய்திருக்கின்றேன். அது கணிசமான போராளிகளுக்கும் தெரியும், பொதுமக்களுக்கும் தெரியும். தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே உள்வா புதிய தலைமுறை, புதிய திரு ஸ்ரீதரன் ஐயா தலைமை பொறுப்பை ஏற்றதுக்கு பின்பு இணைந்து செயல்படுவதற்கு நாங்கள் விருப்பமாக இருக்கின்றோம்.
தமிழரசு கட்சி
தமிழரசு கட்சியினுடன் இணைந்து செயற்பட தாங்கள் விரும்புவதாக வழக்கு தாக்கல் செய்து அதை ஒரு தடை உத்தரவு புறப்பட போகுது என்று இருந்தால் அது எவ்வாறு அது செயல்படுத்த போகின்றது என்ற அதனுடைய யுக்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
இதிலே சூத்திரதாரியாக சுமந்திரன் தான் செயற்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதுதான் இன்றைய ஊடக பரப்பில் பேசப்படுகிறது. உருவாக்குவதற்கு ஏதுவான பேச்சுவார்த்தைகளை அரசாங்கத்தோடு புலம்பெயர்ந்த தளத்திலிருந்து ஏற்படுத்தினால் என்ன?
அதில் ஒரு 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 பக்கத்திலேயே அந்த தமிழர்களுக்கான ஒரு அரசியல் சம்பந்தமாக புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற பொழுது
இல்லை, அப்படியாக இந்த புலம்பெயர்ந்த தளத்தில் இருக்கிறவர்களை நாங்கள் குறை கூறுவது ஒரு சிலர் அவருடைய கருத்துக்கள் அப்படி இருக்கிறபடியால் எல்லாரையும் நாங்கள் கூற முடியாது. ஒரு காலப்போக்கிலே தமிழர் மக்கள் மீதான ஒடுக்குமுறைகள் மீண்டும் ஒரு வலுவாக்கப்படுகிற பொழுது ஒரு நவீன வடிவத்திலே இந்த யுத்தம் ஆரம்பிப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் கூட இருக்கிறது அல்லவா? ஏனென்றால் நீங்கள் பார்த்தீங்களா என்றால் இன்று ஹமாஸ் எடுத்துக்கொண்டால் இஸ்ரேலிலே கிட்டத்தட்ட 30-32 வருடங்களுக்கு பின் மீண்டும் அவர்கள் ஒரு எழுச்சி பெற்று ஒரு அதாவது எறும்பு கூட போக முடியாத ஒரு இடம் என்று கூறப்படுகின்ற இஸ்ரேலுக்குள் அயன்டோம் என்று என்கின்ற ஒரு பாதுகாப்பை வைத்திருந்தவர்களே நேரடியாக சென்று ஒரு தாக்குதல் நடத்தி இருந்த சுரங்க வழிப்பாதைக்குள்ளே அவர்களுடைய போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது அவர்களுடைய விடுதலைக்காக. நான் அதை உதாரணப்படுத்துகிறது இதுக்குத்தான். அப்படி ஒரு வாய்ப்புகள் இருக்கின்றதா இல்லையா?
இல்லை, நிச்சயமாக இல்லை. காரணம் என்னென்று கேட்டால், நாங்கள் 100லே இருந்தோம், இன்று சைபருக்கு வந்திருக்கின்றோம், பூஜ்ஜியத்தில் இருக்கின்றோம். இந்த பூஜ்ஜியத்திலிருந்து நாங்கள் மீண்டு வர வேண்டும் என்று சொன்னால் எமது மக்களுடைய கல்வியும் பொருளாதாரமும் கட்டப்பட வேண்டும்.
வலுவான ஒரு அரசியல் கட்சி இருக்க வேண்டும். அதனூடாகத்தான் நாங்கள் அடுத்த கட்ட நகர்வு, இனி எமது பயணம் அத்தனையும் அரசியல் சம்பந்தமாகத்தான் இருக்க வேண்டும். அரசியலை நாங்கள் வலுவாக்கி கொண்டு, அரசியல் கட்சி ஒன்றை வலுவாக்கி கொண்டு தான் நாங்கள் அரசுடன் இருந்து சரிக்கு சரியாக இருந்து பேசுவதாக இருந்தாலும் சரிதான். ஏனென்றால் இப்போ நீங்கள் உங்களுக்கு தெரியும், ஏனைய இஸ்லாமிய சகோதரர்களுடைய அரசியல் கட்சிகள் இருக்கின்றது. அவர்கள் ஓரிரு பாரளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக்கொண்டு ஒரு அமைச்சு பதவியை பெற்றுக்கொண்டு அவர்களுடைய
ஏதோ ஒரு வகையில் ஒன்று சேர்ந்து விடுவார். நகர்வுகள் வேறு
நகர்வுகள் மட்டுமல்ல, அவர்களுடைய பொருளாதார கட்டமைப்பு மிகப்பெரிய ஒரு பாரிய இது. எனக்கு தெரிந்து இன்னொரு 15 வருட காலத்துக்கு பின்பு அவர்கள் இரண்டாவது இடத்தில் இருப்பார்கள் என்பதுதான் ஒரு சந்தேகத்துக்கு இடமில்லாத ஒரு விடயமாக இருக்கின்றது. காரணம், எமது அரசியல் அவ்வளவு பலவீனமடைந்து இருக்கின்றது. தமிழர்களுடைய அரசியல் அவ்வளவுக்கு பலவீனமடைந்து இருக்கின்றது. ஒரு ஒற்றுமையான ஒரு கட்சி இல்லை, தமிழர்களுடைய ஒரு பலமான ஒரு செயற்பாடு இல்லை. தமிழர்கள் ஒதுங்கிக் கொள்கின்றார்கள், புலம்பெயர் தேசங்களுக்கே புலம்பெயர்ந்து செல்கின்றார்கள். இதனால் புலம்பெயர்ந்தவர்கள் கூட அவர்களுடைய பொருளாதாரத்தை கொண்டு வந்து இங்கு முதலீடு செய்வதற்கு மிகவும் தயங்கி கொண்டிருக்கின்றார்கள். விமான நிலையங்களே அவர்களுக்கான வரத்துக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தலாக இருக்கின்றது. அவர்களை வருவதற்கான தடை இன்னும் விதிக்கப்பட்டிருக்கின்றது. இதை அத்தனையும் நீக்கி கொண்டுதான் எமது தேசியத்திற்கான ஒரு அரசியலை முன்னெடுக்க வேண்டும் ஒழிய, நாங்கள் இதை விட்டுவிட்டு எப்பொழுதுமே இவர்களுக்குள்ளேயே சண்டையை பிடித்து கொண்டு தேசியத்தை பேசி கொண்டிருப்பதில் எந்த விதமான அர்த்தமும் இல்லை.
இல்லை. இதிலே உங்களுடைய தமிழர் தாய கட்சி, அதாவது இன்று தமிழீழ விடுதலை புலிகளுடைய போராட்டத்தில் இருந்த பல போராளிகள், காயமடைந்தவர்கள், பல பேர் இன்றும் டிசேபிளாக இருப்பவர்கள், எத்தனையோ அவர்கள் முள்ள தண்டு பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாம் பலர் இருக்கிறார்கள். இவர்களுக்கான ஒரு உதவி திட்டம் அல்லது அவர்களுக்கான ஊக்குவிப்புகள் ஏதாவது நீங்கள் உங்களுடைய கட்சியினூடாக செய்கிறீர்களா?
நான் செய்திருக்கின்றேன், நிச்சயமாக செய்திருக்கின்றேன். நான் எந்த ஒரு புலம்பெயர் அமைப்பிலும் இருந்து யாரிடமும் நான் பணம் பெற்று செய்ததில்லை. எனது ஒரு சில நண்பர்கள் எனக்கு பங்களிப்பு செய்திருக்கின்றார்கள். எனது சொந்த பணத்திலிருந்து நான் நிறைவே செய்திருக்கின்றேன். அது கணிசமான போராளிகளுக்கும் தெரியும், பொதுமக்களுக்கும் தெரியும். இனிவரும் காலங்களிலும் நான் செய்வேன். அதற்கான திட்டங்கள் என்னிடம் இருக்கின்றது. இப்பொழுது உங்களுக்கு தெரியும், எமது நாட்டிலே விவசாயத்துக்கு எவ்வளவு பெரிய ஒரு இடம் தேவைப்படுகின்றது என்றது உங்களுக்கு தெரியும். ஏனென்று கேட்டால் அண்மை காலங்களிலே இந்த விலைவாசிகள், காய்கறிகளுடைய விலைவாசிகள் உச்சம் தொட்டு இருந்தது. அது எமது மக்களுக்கான மிகப்பெரிய ஒரு பாதிப்பாக இருந்தது. ஏனென்றால் வடகிழக்கிலே கணிசமான மக்கள் காய்கறிகளை உணவாக உட்கொள்பவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். ஆகையால் விவசாயத்திற்கான முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டும். கல்வி மிகவும் நலிவடைந்திருக்கின்றது. போதை வஸ்து, பாலியல் இளம் சமுதாயம் அன்றாடம் இறந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏதோ ஒரு மூலையில், ஏதோ ஒரு வழியில், ஏதோ ஒரு விபத்துகளாகவோ அல்லது போதை வஸ்துக்கு அடிமையாகியோ அல்ல பாலியல் துஷ்பிரயோகத்திற்கோ எப்படியோ எமது சமுதாயம் அழிந்து கொண்டிருக்கின்றது. அதை அத்தனையும் நாங்கள் நிறுத்த வேண்டும். அதற்கு பின்புதான் நாங்கள் தேசியத்தை பற்றி வெளியிலே மக்களுக்கு விழிப்புணர்வை கொண்டு வர வேண்டும். இன்று நாங்கள் எங்களுக்கு ஒரு தேசியம் பேச வேண்டுமென்றால் முதல் மக்கள் மத்தியிலே ஆலோசனை கேட்டு அதன் பின்புதான் எங்களுக்கு வாக்களித்தவர்கள் மக்கள் மத்தியிலே ஒரு ஆலோசனை கேட்டுத்தான் நாங்கள் ஏனைய தூதுவர்களோடையோ அல்லது ஏனைய அரசியல் தரப்புகளோடையோ நாங்கள் போய் கலந்துரையாட வேண்டுமே தவிர, நாங்கள் மக்களை உதாசீனப்படுத்திவிட்டு வெளிநாட்டு தூதுவர்களிடமும் அல்லது போனால் ஏனைய அரசியல் கட்சிகளிடமும் போயிட்டு ரகசிய கூட்டங்களை நடத்துவதில் எந்த விதமான அர்த்தமும் இல்லை.
இல்லை, நீங்கள் உதாரணத்துக்கு இப்பொழுது தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஆக இருந்தது, தற்பொழுது பிளவுபட்டு டிடிஎன்ஏ ஆக உருவெடுத்திருக்கின்றது. அதிலே டெலோ பிளாட்டி விக்னேஸ்வரன் அவர்கள் இணைய இருந்தார், அதிலே நின்று விட்டார். நீங்கள் அப்படியாக இருந்தால் டிடிஎன்ஏயோடு இணைந்து செயற்படக்கூடிய நிலைப்பாடு இல்லையா?
இல்லை, இப்போது என்னென்று கேட்டீங்கள் என்று சொன்னால், அவர்களும் அண்மை காலமாக ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டிருந்தார்கள். தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே புதிய தலைமுறை, புதிய திரு ஸ்ரீதரன் ஐயா தலைமை பொறுப்பு ஏற்றதுக்கு பின்பு இணைந்து செயல்படுவதற்கு நாங்கள் விருப்பமாக இருக்கின்றோம்.
தமிழரசு கட்சி.
தமிழரசு கட்சியினுடன் இணைந்து செயற்பட தாங்கள் விரும்புவதாக நான் நினைக்கின்றேன். செல்வம் அடைக்கலநாதன் அண்ணன் என்று நினைக்கின்றேன். அவர்தான் அப்படியான ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டிருந்தார் பத்திரிகையினூடாக. யாருமே என்னை பொறுத்தவரை தமிழர் நிலப்பரப்புகளே செயல்படுகின்ற எந்த ஒரு கட்சியும் ஒற்றுமையாக நின்று நாங்கள் செயல்படுவோம், ஒரு பலத்தை உருவாக்குவோம் என்பதில் அவர்களுக்கு விருப்பம் இருக்கின்றது. யாருமே அதை உதாசீனப்படுத்துவது இல்லை. ஆனால் இங்கே இருக்கின்ற மிகப்பெரிய ஒரு பிழை என்னவென்று கேட்டால், யார் தலைமை தாங்குவது? அங்குதான் அத்தனையும் சிதவடைந்து வெவ்வேறு உதிரி கட்சிகளாக பிரிகின்றன.
சரி, நீங்கள் யாரை தலைமை தாங்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்கள்?
இல்லை, என்னை பொறுத்தவரை ஒரு நம்பிக்கையான will power இருக்க வேண்டும். ஒரு கட்சியை வழிநடத்துவதற்கு உங்களுக்கு ஒரு will power இருக்க வேண்டும். நீங்கள் சொன்னால் கேட்க வேண்டும், ஏனையவர்கள் கேட்க வேண்டும், மத்திய குழு கேட்க வேண்டும். அல்லது போனால் வெளிநாட்டு தூதரகங்களிடம் நீங்கள் ஒரு பேச்சுவார்த்தையில் ஈடுபடுகின்றீர்கள் என்றால், தென்னிலங்கை அரசியலுடன் நீங்கள் பேச்சுவார்த்தை ஈடுபடுகின்றால் உங்களுடைய சொல்லுக்கு ஒரு மதிப்பு இருக்க வேண்டும், ஒரு will power இருக்க வேண்டும். அங்கு மொழி பிரச்சனை தேவையில்லை. மொழி என்பது ஒரு முக்கியத்துவம் கிடையாது. உங்களுக்கு ஒரு will power இருக்க வேண்டும், உங்களுக்கு அரசியல் தெரிந்திருக்க வேண்டும். தமிழர்களுடைய அரசியல் எப்படி தன்னை, அதாவது தமிழர்களுக்கு விடுதலை புலிகள் ஆயுத போராட்டம் இருந்த காலத்திலே இருந்த அரசியல் என்பது வேறு, ஆயுத போராட்டம் மௌனித்ததுக்கு பிறகு இப்போது இருக்கின்ற அரசியல் வேறு. அந்த அரசியல் நிச்சயமாக தெரிந்திருக்க வேண்டும். அந்த
சரி, இப்பொழுது உதாரணத்துக்கு பார்த்தால் ஸ்ரீதரனுக்கு வில்பவர் இல்லை என்று கூறுகிறீர்களா?
Will power என்று ஒன்று இருக்கும் என்று இருக்கா இல்லையான்றது அது அவருக்கு தான் தெரியணும். ஏனென்று கேட்டால் அவருக்கு will power உண்மையிலுமே இப்படி ஒரு கட்சியை தனக்கு ஸ்ட்ராங்காக கொண்டு வழி நடத்தணும் என்று சொல்லி இருந்திருந்தால்,
இப்பொழுது அந்த இடைநிறுத்தப்பட்டிருக்கிறது அந்த இதழெல்லாம்.
அதான் அது ஒன்று இருந்திருந்தால் நீங்கள் ஒரு அரசியல் கட்சியிலேயே மத்திய குழு உறுப்பினராக இருந்திருந்தால் உங்கள் கட்சிக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்து அதை ஒரு தடை உத்தரவு புறப்பட போகுது என்று இருந்தால் அது எவ்வாறு அது செயல்படுத்த போகின்றது என்ற அதனுடைய யுக்தி உங்களுக்கு தெரிந்திருக்கும்.
இதிலே சூத்திரதாரியாக சுமந்திரன் தான் செயற்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதுதான் இன்றைய ஊடக பரம்பில் பேசப்படுகிறது.
திரு சுமந்திரன் அவர்கள் செயல்படுகின்றார் என்று ஒரு தரப்பு சொல்லுகின்றது. இன்னொரு பக்கத்தால் திரு கோதாசன்னனையும் அல்லது சிறுநேசன் அண்ணையும் பொதுச் செயலாளர் பதவிக்கான ஒரு யுக்தியாக இதை இடைநிறுத்தி மீண்டும் அதுக்கான தலைமைத்துவத்தை தெரிவு செய்யும் ஒரு நடவடிக்கை என்று இன்னொரு தரப்பு கூறுகின்றது. எது எவ்வாறு இருந்தும் தமிழர்களை வைத்து இந்த கட்சி இந்த உறுப்பினர்கள் பந்தாடுகின்றார்கள் என்பதுதான் இதில் உண்மை.
இல்லை, இது அதாவது இன்று எத்தனையோ கட்சி மாநாடுகள் இடம்பெற்றிருக்கிறது, டெலோட இடம்பெற்றிருக்கிறது, புலற்று இப்படியெல்லாம் இடம்பெற்றிருக்கிற போதிலும் இந்த தமிழரசு கட்சியினுடைய இந்த மகாநாடு இடம்பெறுகின்ற பொழுது எல்லோருமே அதிலே தங்களுடைய ஆர்வத்தை காட்டுகின்றார்களே, அது ஏன்? அவர்கள் இல்லாமல் போகணும் என்பதற்காகவா, அல்லது இந்த கட்சி உடைந்து போகாமல் மீண்டும் அந்த 22 பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு வர வேண்டும் என்பதற்காகவா?
இல்லை, நிச்சயமாக அப்படி கொண்டு வர வேண்டும் என்பதற்காக நினைப்பார்களாக இருந்தால் முதலிலே சந்தோஷமடைபவன் நானாக இருப்பேன். ஏனென்று கேட்டால் நானும் அதைத்தான் விரும்புகின்றேன். மீண்டும் அந்த 22 இருக்க வேண்டும் என்று நினைப்பதில் நானும் ஒருவன். எமது தமிழர்களுக்கான உங்களுக்கு தெரியும், எதிர்க்கட்சி தலைவர் என்பது கிட்டத்தட்ட பிரதமருக்கான அத்தனை சலுகைகளும் கொடுக்கப்படக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடியவர் தான் எதிர்க்கட்சி தலைவர்.
அடுத்த நிலைப்பாடு
அந்த வரிசையில் இருந்தவர்கள் இன்று சைவரை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இல்லை, நகர்ந்து விட்டார்கள்.
காரணம் உங்களுக்குள் ஏற்பட்ட பதவி ஆசைகள். இப்படியான நீங்கள் தமிழர்களுக்கான ஒரு தேசியத்தை நோக்கி என்னென்று நீங்கள் பேசுவீர்கள். தமிழர்களுக்கான தேசியம் சம்பந்தமாக நீங்கள் என்னென்று இன்னொரு தூதுவரிடமோ அல்லது இன்னொரு கட்சியிடமோ போய் பேசுவீர்கள்.
சரி, அப்படியாக இருந்தால் உங்களுடைய தமிழர் தாயக கட்சி என்பது நீங்கள் உண்மையிலே அதாவது தமிழீழ விடுதலை புலிகளாகத்தான் நீங்கள் இருக்கின்றீர்கள்.
முதல்
அப்படியாக இருந்தால் இந்த தமிழீழ விடுதலை புலிகள் தங்களுடைய அரசியல் கட்டமைப்பை இங்கு உருவாக்குவதற்கு ஏதுவான பேச்சுவார்த்தைகளை அரசாங்கத்தோடு புலம்பெயர்ந்த தளத்திலிருந்து ஏற்படுத்தினால் என்ன?
அதில் ஒரு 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 பக்கத்திலே அந்த தமிழர்களுக்கான ஒரு அரசியல் சம்பந்தமாக புலம்பெயர் தேசத்திலே இருக்கின்ற புலம்பெயர் உறவுகள் அமைப்புகளாக பேசிக்கொண்டு இருக்கின்றார்கள். அது தமிழர்களுக்கான இந்த ஈழத்திலே இருக்கின்ற மக்களினுடைய அவர்கள் எப்பொழுதுமே அவர் கணிசமான ஒரு அக்கறையும் அன்பும் வைத்தபடியேதான் அவர்கள் அவர்களுடைய வேலையை நகர்த்தி கொண்டு இருக்கின்றார்கள். அப்படி ஒரு நிலைமை உருவாகமாக இருந்தால் நிச்சயமாக அரசுடன் இறங்கி பேசுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். நாங்கள் என்பது இப்போ நான் மட்டும் நான் அங்கு பயணித்து போகவில்லை. நான் பயணம் செய்வதற்கு முன்பு நான் ஏனையவர்களுடன் நான் பேசுவேன், நான் ஆலோசனை கேட்பேன், மக்களிடம் பேசுவேன், மக்களிடம் கருத்து கேட்பேன், எங்களுக்கு எது சாத்தியக்கூறு என்று. இன்று நான் என்னுடைய கொள்கை, என்னுடைய தனிப்பட்ட கொள்கை, பசியும் பட்டினியுமோடு இருப்பவனை கூப்பிட்டு உண்ணாவிரத மேடையில் இருத்துவதவன் நான் அல்ல.
அதுதான் என்னுடைய கொள்கை.
சரி, உங்களுடைய கொள்கை இவ்வாறு இருக்கின்ற பொழுது அப்படியாக இருந்தால் ஒரு தாயகம், தேசியம், சுயநிர்ணய உரிமைக்காகத்தான் நமது போராட்டம் இடம்பெற்றது. சரி, அதிலிருந்து பல இயக்க கட்சிகள் தாங்கள் விக்ட்ரோ ஆகி கொண்டார்கள், அதாவது பின்வாங்கி சென்றார்கள். ஆனால் இறுதி வரை தமிழீழ விடுதலை புலிகள் போர்க்களத்தில் நின்று இறுதி மூச்சு வரை, இறுதி ரவைகள் முடியும் வரை போராடியவர்கள் தான் தமிழீழ விடுதலை புலிகள், தமிழ் மக்களான விடுதலைக்காக. சரி, இப்படியாக பார்த்தாலும் கூட ஒரு வடகிழக்கு இணைந்த ஒரு அரசியல் ரீதியான தீர்வை இன்னமும் இந்த அரசாங்கம் பெற்றுத்தருவதற்கு பின்தங்கி கொண்டுதானே செல்கிறது. அப்படியாக இருந்தால் இந்த அரசாங்கத்தை எப்படி நம்புவது மீண்டும்? இல்லை, நீங்கள் சொல்வது போன்று பொருளாதாரத்தில் அல்லது மக்களிடத்தில் இவ்வாறு சொல்லுவாக இருந்தால், இப்பொழுது நாங்கள் ஒரு நிலையாக ஒரு இடத்தில் நிற்க முடியுமாக இருந்தால் தானே நாங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரலாம், பொருளாதாரத்தை பற்றி யோசிக்கலாம்.
அரசாங்கத்தை நான்
அப்போ எங்களுக்கான சரியான ஒரு நிலைப்பாடு இல்லை என்றால் அடுத்த கட்டம் நோக்கி நகர வேண்டிய தேவையொன்று தமிழினத்துக்கு இருக்கிறது தானே.
இது ஒரு சிம்பிள். நாங்கள் பவர்ஃபுல்லாக ஒரு இடத்துல இருந்துட்டோம்னு சொன்னால், எங்களுக்கு பவர் இருக்குன்னு சொன்னால், மத்தியஸ்துக்கு யார் வருவதற்கும் தயங்க மாட்டார்கள், அழுத்தம் கொடுப்பதற்கு யாரும் தயங்க மாட்டார்கள். அது இந்தியாவாக இருக்கலாம் அல்லது ஏனைய ஐரோப்பா நாடாக இருக்கலாம்.
அதாவது அந்த பவர்னு சொன்னால் ஒரு ஆயுத பவர்னு சொல்கிறீங்க.
ஆயுத பவர் அல்ல, எமது அரசியல் களத்திலே நாங்கள் பவர்ஃபுல்லாக இருக்க வேண்டும். அப்படி
சரி, அரசியல் களத்திலே பலமாக இருந்துதான் இவ்வளோ உடைவு ஏற்பட்டிருக்கிறது.
அதுக்கான காரணம் என்னென்று கேட்டீர்கள் என்று சொன்னால், தலைமை சரியாக இல்லாமல் இருந்தது.
எந்த தலைமை சரியாக இல்லைன்றீர்கள்?
திரு சம்பந்தன் ஐயா அவர்கள் திடமான முடிவெடுத்து திடமானவர்களை நியமித்திருந்தார்களானால் இன்று இந்த உடைவும் இந்த பிரிவும் இந்த உதிரி கட்சிகளும் வெளியில் வந்திருக்காது.